நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு பிகினர்ஸ்க்கான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு சேலையை முறுக்கல் இல்லாமல் எப்படி தையல் அடிக்கலான்றது தான். அதாவது ஒரு பூனம் சேரீயோ கிரேப் சில்க்ஸோ இல்லை ஒரு பாலியஸ்டர் சேரீயோ சாதாரணமாக ஓரம் அடிக்கும்போது நம்மளுக்கு ஓரளவுக்கு முறுக்கல் வரும். அதாவது பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு. அதே வந்து ஒரு கோசுள்ள சேலை எடுத்து நம்ம ஓரம் அடிக்கும்போது சொல்லவே வேணாம், ரொம்ப முறுக்கல் கொடுக்குங்க. அதனால் நம்ம அதை எப்படி முறுக்கல் இல்லாமல் ஒரு டிப்ஸை யூஸ் பண்ணி தைக்கலான்றதை பார்க்கலாம். இங்கே வாங்க பாருங்கள். நம்ம எப்பயும் போல் மடித்து தைக்கக்கூடாதுங்க. ஓரத்தை மடித்து தைக்காமல் அப்படியே ஒத்த துணியை வச்சு ஒரு தையலுக்கு போட்டுக்கலாம். ஒரு அரை இன்ச் விட்டு ஒரு தையலை போட்டுக்கோங்க. சுருக்காமல் கொஞ்சம் இழுத்து பிடிச்ச மாதிரி ஸ்ட்ரைட்டாக தையல் போடுங்க. எங்கேயும் வளைவு இருக்கக்கூடாது, நேராக தையலை போடுங்க. எவ்வளோ டிஸ்டன்ஸ் விட்டுக்கிறோன்னு பார்த்துக்கோங்க. ஒரு மடிப்பு மடிக்கிற அளவுக்கு நான் தையல் போட்டிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி நேராக ஸ்ட்ரைட்டாகவே ஒரு தையலை போட்டுக்கோங்க, ஒத்த தையல். நம்ம பொதுவாக பார்த்திங்கன்னா தையல் கற்றுக்க போகிறவங்க நம்ம சீக்கிரமாக ஒரு ப்ளவுஸையோ சுடிதாரையோ கற்றுட்டு வந்துடணும் தான் எல்லாருமே விரும்புகிறாங்க. ஆனால் இந்த சின்ன சின்ன வேலைங்களை மறந்துடுறாங்க. இதையும் நம்ம கற்றுக்கணுங்க. இப்போ எப்படி மடிக்கிறேன்னு பாருங்கள். தையலை பாருங்கள். மடிக்கிற இடத்துல இந்த கார்னரில் கரெக்டாக அந்த தையல் வரணும். எட்ஜில் பாருங்கள், அந்த மடிப்பில் இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு நேராக முறுக்கல் இல்லாமல் தையல் வரும். அதை கவனமாக அதை மட்டும் பார்த்துக்கோங்க. எந்த ஒரு கோர்ஸாக இருந்தாலுங்க இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கரெக்டாக நேராக தையல் அடிச்சிடலாம். பாருங்கள், அந்த தையல் எங்கே இருக்கோ கரெக்டாக அதை தான் மடிக்கணும். நீங்கள் மாற்றி மடிச்சிங்க, அதை உள்ளே தள்ளி மடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் அந்த சுருள் சுருளாக தான் வரும், தையல் நேராக வராது உங்களுக்கு. இந்த ஓரம் அடிக்கிறது மட்டும் இல்லைங்க, இன்னும் இந்த சேலையில் நம்ம ஃபால்ஸ் வைக்க கற்றுக்கணும். சுருக்கம் இல்லாமல் முறுக்கல் வராமல் ஃபால்ஸ் வைக்க கற்றுக்கணும் ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அதில் பட்டு சேலையில் சுங்கு போட கற்றுக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா லுங்கி அடிக்க கற்றுக்கணும். இன்னும் ஒரு முக்கியமான இதுங்க, உங்களுக்கு ஒரு ஃபேவரட் ட்ரெஸ்ஸாக கூட இருக்கலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட ட்ரெஸ் கூட எங்கேயாச்சும் மாட்டி கிழிஞ்சிடுது, இதை கொஞ்சம் சுருக்கம் இல்லாமல் எனக்கு தைச்சி கொடுங்கன்னு சொன்னால் நம்மளுக்கு அதை தைக்க தெரியணுங்க.
அதாவது சுருக்கம் இல்லாமல் ஒரு ரஃப் தையல் மாதிரி போட்டு கரெக்டான நூலை போட்டு நம்மளுக்கு கிழிஞ்சதே தெரியாத அளவுக்கு சுருக்கம் இல்லாமல் தைக்கவும் கற்றுக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லையும் நீங்கள் கற்றுக்கினா தான் நிறைவாக இருக்கும். நம்ம டைலரிங் கற்றுக்கிறதுல நீங்கள் வெறும் ட்ரெஸ்ஸை மட்டும் கற்றுக்கினா நம்மளுக்கு அந்த நிறைவு கிடைக்காது. பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் இன்னொரு டிப்ஸோடு பார்க்கலாம். பாய்.